வருதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எந்த ரோட் போட போறோமோ பொதுமக்களுக்கு தெரியாது, எதுக்கு முக்கியத்துவம் நேரத்தை இங்க வந்த நேரத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கு முதல்ல சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வேண்டும்.
இல்ல இல்ல ஒரு
அதான் நான் கேட்கிறேன். நாங்கள் உங்களுக்கு காசை பற்றி கேட்டோம்னா ஏன் கோபம் வருது?
இல்ல ஒரு இல்ல இல்ல இல்ல
6.4 மில்லியன் தேவை உங்களால.
இணைப்பு வீதி நியாயப்பூர்ல செய்தது பாலத்துக்கு வேற ஒரு நிதியை கொண்டு போய் தேவையில்லாம செலவழிச்சு கிடக்கு. அந்த பாலத்துக்கு செலவழிச்ச நிதி 2 கோடி கிட்ட அந்த காசை வேற எதுக்கு பயன்படுத்திருந்தா பிரயோசனமா இருக்கு. இல்லாட்டி அந்த பாலம் பிரயோசனம் படணும்னா அந்த மிச்ச வீதியை செய்து முடிக்கும்.
அம்மா எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த 5000 மில்லியன்ல சாவகச்சேரிக்கு எவ்வளவு காசு வந்திருக்கு?
ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். அப்ப அந்த வகையில அதை நீங்க கவனத்துல கொள்ளுங்க.
அதுதான் சார் இந்த நாங்கள் இப்போ காட்சிப்படுத்தின 15 ரோட்டு.
இவ்வளவு காசு 400 மில்லியன் உங்களுக்கு தந்திருக்கணுமா?
நீங்கள் அதை இல்லை இல்லை, ஒதுக்கீடு வரையில சார்.
ஒதுக்கீடு வர உங்களுக்கு தெரியுமா? இல்ல.
இல்லை.
ஓ அம்மா, என்னென்றால் கௌரவ தலைவருக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுக்குரிய வீதிக்குரிய மொத்த செலவு இங்க புத்தகம் அம்மா போட்டிருக்கிறபடி பார்த்தா கூட எவ்வளவு ரோட்டு இந்த இடம் போட போறோம் தெளிவா சொல்லுங்க. எங்களுக்கு 66 மில்லியன் வரதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கு சாதாரணமா. கௌரவ தலைவர் இந்த சாவகச்சேரி பிரதேச சபையை சேர்ந்த, இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பி என்ற அடிப்படையில மினிமம் ஒரு 250-300 மில்லியனாவது உங்களால் அடிபட்டு சாவகச்சேரிக்கு பண்ணி கொடுக்கலுமா உங்களுடைய அரசாங்கத்துல?
நான் சொல்றேன், இப்ப அமைச்சு கூட வர்ற நிதி இந்த நிதி இப்ப எங்க
இது அமைச்சு கூட விதி அல்ல இளங்குமரன். இது உங்களை நாங்கள் போன முறை ஜனாதிபதியின் DCC மீட்டிங்கில் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்யப்படையிலிருந்து எல்லாருமா கேட்டு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அந்த 5000 மில்லியன்ல வடக்கு மாகாணத்துக்கு வரப்போறது 1000 மில்லியன். அதுல உங்களுக்கு சாவகச்சேரிக்கு அதிகளவான நிதியை உங்களால பெற்றுத்தர முடியுமா இல்லாத?
கொண்டு நான் சொல்றேன், ஒரு வருடத்துக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய முடியும் இல்ல.
இல்ல ஐயோ இளங்குமரன் கௌரவ ராஜேஷ், நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்,
இல்ல இல்ல சொல்றவங்களுக்கு ஃபுல்லா சொல்றேன். ஆனால் இயன்ற
என்னென்றால் சார்,
என்னால் இயலாது இதுக்கு மேல உங்கள்
இல்ல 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 இதுல முடிவை சும்மா எடுத்துட்டு போறதுக்கு இல்ல, முடிவு எடுத்தா நடக்கணும்.
சார் என்னென்றால்
உண்மையாகவே நாங்கள் பேருக்கு சொல்லி போட்டு போயிட்டு வந்து இதுல வந்து அதிகளவான நிதி எடுத்து தருவோம் என்று சும்மா
இல்ல அம்மா, நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு விளங்குதா?
என்னென்றால் சார், எங்களுக்கு இப்போ யாழ் மாவட்ட
பேருக்கு சொல்ற அரசியல் இன்றைக்கு செய்த நாளை பெண்டிங், அவ்வளவுதான். ஆனா நாங்கள் தேர்தலுக்கு பரப்புரைகளை பயன்படுத்தல. இயன்ற அளவு முன்னுரிமையப்படுத்தி இயன்ற வீதிகளை செய்யறதுக்கான ஏற்பாடு செய்யுங்க. நீங்கள் இல்ல இல்ல சிரிக்கலாம், இதண்டலாம், சரியோ? நாங்கள்
இல்ல இல்ல கௌரவ ரஜீவன் நம்ம எம்பி அவர்கிட்ட கேட்கிறேன், ஒரு படித்த மேதர் ஆசிரியர். நான் கேட்கிறேன் என்றால் 1000 மில்லியன் இப்ப யாழ்ப்பாணத்துக்கு வருது. சாதாரணமா பிரதேச சபைக்கு அவரேஜா பார்த்தா 66 மில்லியன் தான் ஒதுக்கப்படும். தாங்களாவது மனம் வந்து யாழ்ப்பாணம் ஏன்னா அந்த மாதிரி மீட்டிங்களை எங்களை கூப்பிட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும். தயவு செய்து சாவகச்சேரிக்கு ஒரு 200 மில்லியனாவது பெற்று தர முடியுமா உங்களால என்று கேட்கிறேன் நான்.
உண்மையாக
சாவகச்சேரிக்கு அதிகம், ஏன்னா சாவகச்சேரி 60 GH division இருக்கு.
இல்ல இல்ல
ஆகவே சாவச்சேரி கொஞ்சம் கூட கேட்டு தர இயலுமா? இல்லாட்டி இந்த மக்கள்கிட்ட ஒவ்வொரு ஒரு ரோட்டுகளை நாங்கள் கேட்கறதுல பிரயோசனம் இல்லை.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க பாப்பா.
மக்கள் சார்பில் ஐயோ அண்ணன் பொறுங்கோ.
இல்ல இல்ல கதைக்கிறேன், நான் கேட்கிறேன் சரியோ. உங்களுக்கு சாவகச்சேரிக்கான அதிகளவான நிதி மற்ற இடத்தை விட கூடுதலான நிதியை ஒதுக்கி தர்றதுக்கு நாங்கள் பரிந்துரைக்கலாம், கேட்கலாம். சரியோ. டிசிசியில் உண்மையாகவே அரசாங்கத்தில் இல்லாத இல்ல இல்ல அரசாங்கத்தில் இல்லாத காசு இந்த பணம் வந்து உங்களோட பணம்.
நான் ஏன் அதை கேட்கிறேன்டா, சனத்தொகை அடிப்படை கூடினவே எங்களோட சாவச்சேரி 60.
ஏனென்றால் இந்த விகிதாசார அடிப்படையில் உண்மையாகவே மக்கள் தொகை கூடிய இது இருக்குது. அதை விட 60 கிராம சேவை பிரிவை கொண்டுள்ளது. மக்கள் தொகை கூட இருக்குது. அதை விட தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகளவான வீதி வந்து இன்று வரைக்கும் போட இல்லை. எல்லாம் மண் ரோட்டாக
அதைத்தான் கேட்கிறோம் ஐயா, எங்களுக்கு 450 மில்லியனுக்கு மேல வேணும். அதுல குறைஞ்சது 20 200 மில்லியனாவது தரையிடுமா?
200 ஒன்று கொடுத்த நிதியை விட மேலதிகமாக பெற்றுக்கொள்வதை தீர்மானிக்கிறோம். சரியோ. அதை விட ஒன்று சொல்றேன், இந்த இடத்துல விவசாய அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சரியோ. இந்த பட்ஜெட்டு கூட இல்லை விவசாயம் மீன்பிடித்துறை அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சில சில வீதிகளை ஒரு நாள்ல எல்லாம் மாறுமன்றது பொய்க்கதை. நான் இன்றைக்கு சொல்லிட்டோம்னா எல்லா வீதியும் போடலாம்.
கௌரவ இளங்குமரன் அவர்கள்ட்ட நான் கேட்கிறது, அந்த 5000 மில்லியன் தான் 5000 5 3 3 சைபரும், அதுல 1000 மில்லியன்ன்றது 1 3 சைபரும்.
சரி, உண்மையாகவே ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதிகளுக்கு சாவச்சேரிக்கு ஒதுக்கீட்டிலே கூட வந்திருக்குது.
அதான் எங்களை சாவச்சேரிக்கு கூட நிதியை ஒதுக்கி தார நீங்க சண்டை பிடிக்கணுமா ஏறாதா? நான் சண்டை பிடிச்சா உங்களோட அமைச்சர் ஏன்னு பேசுற
இல்லை, என்னையும் தான் பேசுறேன், என்னையும் தான் பேசுறேன். நான் அதுக்கு
இல்ல. ஏனென்றால் அவர் ஒரு அமைச்சரா குரங்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. ஆனா அதுக்கு நான் ஒண்ணும் செய்யல. எனக்கு நீங்க சொல்லுங்க, 200 மில்லியன் பெற்று தரணுமா?
ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதி புனரமைப்பதற்கு சாவகச்சேரிக்கு தான் கூட வந்திருக்கு மற்ற இடத்தை விட.
எவ்வளவு வந்திருக்கு?
ஆனா
எங்களுக்கு சார் மற்ற இடங்கள்ல ஒரு 2-3 தெரிவு செய்து அனுப்பப்பட்டது.
தெரிவு செய்து அனுப்பப்பட்டிருக்கா அதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்ட
ஓ, அனுப்பி இருக்கிறோம் சரியோன்னு சொல்லி செய்யலாம் அந்த அடிப்படையில தான்.
எங்களுக்கு 413.44 மில்லியன் பெருமான்னு சொல்லுங்க.
ஓ, இதுதான் என்ன அனுப்பி இருக்கிறோம், இது சரியோன்னு சொல்லி கேட்டு.
அது சொல்லியிருக்கணுமா உங்களுக்கு கேட்க?
இதை வந்து
உங்களை ஐயோ என்னடா அவரிடம் முறையெல்லாம் உங்களுக்கு அதைத்தான் நான் கேட்க, அதை சொல்லுங்கம்மா.
ஓ, இன்னும் இல்லை சார், இன்னும் ஒதுக்கீடு செய்யப்பட இல்லை.
தமிழ்ல ஒதுக்கீடு செய்யல, இந்த வீதியெல்லாம் ஓகேன்னு சொல்லியிருக்கணும், அவ்வளவுதானே.
ஓ, நாங்க ஓகேன்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே செய்யறது
அதுக்குரிய அந்த 413.4 மில்லியனை எங்களோட இளங்குமரன் அவர்கள் பெற்று தருவார், அவ்வளவுதான்.
ஆனா நான் யாழ் மாவட்டத்துல பார்த்த அளவில் சார், எங்களை சாவகச்சேரி பிரதேசத்துக்கு தான் அந்த கூடுதலான 413 மில்லியன் தக்க வகையில தெரிவு செய்திருக்கிறோம்.
ஏனென்றால் எந்த இடம்ன்றதால
என்ன ஒதுக்கீடு செய்யப்பட இல்லை.
எந்த இடம் தான் பிறந்து வளர்ந்தது எந்த இடம், நீங்க village பண்ண இடம்,
தலைவர் ஒரு கோரிக்கை. தலைவர் ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை என்னன்னா, தலைவர் ஒரு கோரிக்கை.
அதான் திருமணம் முடிஞ்ச இடம்.
இவர் ஏதாவது கேள்வி போனா நேரம் உங்கள்ட்ட கேட்க, இவர் என்ன கேட்கிறார்?
ரெண்டு வரையும் தானே கூட கொடுக்கணும்.
சரிதானே? அதுவா கட்டுப்படுத்துங்க. ஒரு விஷயம்.
எனக்கு தெரியும், அது உங்களுக்கு
ரெண்டாவது விடயம்,
சரி. அடுத்தது
தயவு செய்து எங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல்,
வீதி சம்பந்தம் வீதி
என்ன சொல்லுங்க,
விதண்டாவாதம் வீணடிக்காமல்
வீதி
கூடுதலாக மக்கள்கிட்ட கருத்தை கேட்கறது நல்லது.
செயற்திட்டத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல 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 இல்ல.
இங்கே ஏற்படுத்த நீங்கள் இங்கே பொதுமக்கள் உண்மையாக தேவையற்ற நேரத்தை செலவழிக்கிறீங்க.
உங்களுக்கு நான் காசை பற்றி கேட்கிறேன், விதண்டாவாதம் தான். நீங்க கேளுங்க, நான் போறேன். சொல்றேன் கேளுங்க. நான் காசு இவ்வளவு காசு வந்திருக்கிறது என்ன
அதான்
நாங்கள் எல்லாம்
இல்ல
பிரச்சனை என்றால் நான் போறேன், நீங்க கேளுங்க.
எங்களுடைய நேரத்தை இங்க வந்தது நேரத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கு நேரத்தை
நீங்களே பாராளுமன்றத்துக்கு வந்து நடத்துங்க. இல்ல நீங்கள் ஒன்றை
இல்ல இல்ல மக்கள்கிட்ட கருத்தை கேட்போம்.
செலவழிக்க
வந்து இந்த கதை காய்க்க வேண்டாம்.
இங்க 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 ஐயா, ஐயா,
சரி, தயவு செய்து
உங்களுக்கு செக் பண்ணி உடனே காய்க்க வேண்டாம்.
மக்களோட கதைக்க வேணாம், மக்களோட பிறப்பிட வேணாம்.
நீங்க காசை பற்றி கேட்டா உங்களுக்கு கேட்கணும், எவ்வளவு காசு வருது அவர் மைக்கினா
இங்க மக்களோட பிறப்பிட வேணாம். இங்க மக்கள் இது இதை பிரச்சனையாக இருக்கிற மக்களோட
என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும்.
இல்ல இல்ல அவர்
சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல
கௌரவ எங்களுடைய பிரதேச சொல்லுறார், எங்களுடைய பாதைக்குரியது 413.64 மில்லியன் தேவை. உங்களால் எவ்வளவு தர, சும்மா ஆட்ட வேண்டாம், எவ்வளவு தரையிலும்ன்றதை சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வேணும். அதான் நான் கேட்கிறேன். நாங்கள் உங்களோட காசை பற்றி கேட்டோம்னா ஏன் கோபம் வருது?
இல்ல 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 ஒன்று இந்த ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் செய்யலாம்ன்றது பொய்க்காத. சரியா?
இந்த 5000 மில்லியன் இந்த பட்ஜெட்ன்றது ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது தானே பட்ஜெட்.
காலகாலம் இருக்காது. இதுல வந்து ஒதுக்கி கொடுத்துருக்கு இந்த வீதியில ஓகே பண்றதுக்கு அதை நாங்கள் இந்த இடத்துல ஒருக்கா இதாண்டு ஓகே பண்ணிருக்கோம்.
இதாண்டே இங்க இதாண்டே இல்லாது நான் கேட்கறது சரிதானே? இங்க இதாண்டுவதற்கு நாங்க வரவில்லை. நான் கேட்பது இந்த 413.64 மில்லியனை பெற்று தருவீங்களா ஓமன்னு சொல்லுங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம்.
இல்ல இல்ல ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை
தயவு செய்து இது என்னப்பா இல்ல காசு எவ்வளவு வருதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எந்த ரோட் போட போறோம்ன்றது பொதுமக்களுக்கு தெரியாது, எதுக்கு முக்கியத்துவப்பட போறோம்னு பொதுமக்களுக்கு தெரியாது.
ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை கொடுத்த வீதிகளை போடுறதுக்கு தான் இதுல இந்த வீதிகள் மேலதிக
அதான் இதாண்டி இருக்கிறது என்று சொல்லி சொல்ல வேண்டாம். இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா?
உங்களுக்கு இரண்டாவது கதைக்கிறா கதைச்சு கொண்டிருக்கலாம்.
இல்ல இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா?
இந்த
இதுக்குரிய மொத்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்குதா?
அனுமதியை பெறதுக்கு தான் உங்களிடத்தை இந்த இடத்துல சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
இல்ல ஒதுக்கப்படையில சொல்லுங்க, நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவ்வளவுதான்.
இதை நான் சொல்றது கேளுங்க.
நீங்க ஒதுக்கப்படாத கதைக்கலாம்.
என்னென்னா நான் சொன்ன ஆரம்பத்தில் கேட்டேன்னா இந்த ரோடு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கொடுங்க, உப குழுவோட கூடுங்க தயவுசெய்து.
கூட்டத்தை
இவ மக்களுக்கு 1000 தேவைகள் இருக்குது. எனவே அவரோட முன்னுரிமை அடிப்படையில் எவ்வளவு காசு வந்ததுன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு உபகுழு கூடுங்க. அது தேர்தல் பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரையில்லை. நீங்கள் உங்கள் சம்பந்த அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை கூடி முடிவெடுத்து அதன்படி நீங்கள் முன்னுரிமைப்படுத்துங்க, விஷயம் முடிஞ்சிடும். பிறகு மக்களுக்கு மக்களுக்கு தெளிவு கொடுத்துருவோம்.
இல்ல
அல்லது பிரதேச மக்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு வார காசு எவ்வளவு, எந்த ரோட்டு போட போறோம்ன்றதை தெளிவா சொல்லுங்க.
இவ்வளவுதான் காசு வந்தது, இவ்வளவுதான் போடலாம்னு சொல்லுங்க தயவுசெய்து.
அவ்வளவு சனம் பார்த்து கொண்டிருக்குது, எங்களுக்கு எங்களுடைய ரோட்டுகள் போட வேணுமென்று.
சரி, வீதி சம்பந்தமான ஒரு கூட்டத்தை போடுவோம், ஒரு டேட்டா போட்டு.
கலந்துரையாடப்பட வேண்டிய விடயங்கள்.